அந்த வேள்வி செய்வது, மந்திரம் ஓதுவது, இதை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பான். இவன் ஆரிய வழி வந்த புலவன், Tamil கல்வி பெற்று வந்த ஒரு புலவன். இப்படி புல இந்த நம்முடைய சங்க இலக்கிய பாடல்களை இப்படியான பாணர்கள், புலவர்கள், மன்னர் Tamil வழி பெற்ற வழி கல்வி பெற்ற புலவர்கள், ஆரிய வழி வந்த புலவர்கள் என்ற அடையாளம் கண்டு கொண்டு பாடல்களை இவ்வாறு வகைப்படுத்தி பிரிக்க வேண்டும், பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமெல்லாம் இன்றைய சூழலில் ஏற்பட்டிருக்கிறது செம்மொழி காலகட்டத்தில். அடுத்து இது எப்போ இப்போ உடையுதுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் ஆங்கிலேய அரசு நாடெங்கும் சில சட்டங்களை போடுது. அதற்கு முன்பதாகவே மராட்டியர், அதற்கு முன்பதாகவே நாயக்கர், இவர்களெல்லாம் நாடுகளை பிரிக்கிறாங்க, அணைகள் கட்டுறாங்க, கோபுரங்கள் கட்டுறாங்க, கோயில்களை கட்டுறாங்க, எல்லைகளை பிரிக்கிறாங்க. இப்படி பிரிக்கும் போதெல்லாம் நாடோடியா சிறந்தாம்பாருக்கு பாணன் சுதந்திரமாக ஐந்து நிலங்களுக்கு ஓடி தெரிஞ்சான் அல்லவா அந்த புலவன், அந்த பாணன். அந்த பாணனுக்கு இந்த மராட்டியர்களும் நாயக்கர்களும் ஆங்கிலேயர்களும் வந்த அவர் ஆட்சியின் போது அவர்கள் பிரித்த சில வரி வசூல் செய்வது, கால்வாய் வெட்டுவது, அணை கட்டுவது, கோயில் கட்டி இந்த கோயிலுக்கு நிலங்கள் என்றெல்லாம் இப்படியான பிரிவுகள்லாம் வரும்பொழுது இந்த சுதந்திரமாக அலைந்து இருந்தான் அல்லவா ஐந்து நிலங்களுக்கும் இந்த பாணன், அவனுக்கு பல்வேறு இடர்பாடு ஏற்படுது. நகரத்தையும் மன்னனையும் மன்னர் அவையையும் சார்ந்து இயங்கிய அவன் பின்னால இது ஏதோ ஒரு வேறு விதமான ஒரு ஆரியர்கள் வந்துடுறாங்க. நான் பதினெட்டு பத்துக்கு உரை எழுதியிருந்த போது இரண்டு பாடல்களை கண்டெடுத்து இதுல சமணர்களுடைய கோட்பாடு பொதிந்த பாடல்கள் ரெண்டு சமணர்களுடைய கோட்பாடுகள் முழுக்க அதில் விளக்கியிருக்கேன். அது முழுக்க அதில் இருக்கு. சமணர்களுடைய பௌத்தர்களுடைய சிந்தனைகள் பாணர்களுடைய புலவர்களுடைய பதிவுகளுக்குள்ள வந்திருக்கு என்பதெல்லாம் இன்றைக்கு வந்திருக்கு. ஏன்னா நீண்ட காலத்துக்கு நீங்க இது சைவ மரபு தான், இது வைணவ மரபு தான் என்று Tamil இலக்கியத்தை போட்டு கட்டி போட்ட முடியாது. அதை தாண்டி சமணர் இருக்கு, பௌத்தம் இருக்கு, அவருடைய பதிவுகள் இதுலையுமே நம்ம பாடல்கள் இல்லையா இருக்குன்னு கண்டறியப்பட்டிருக்கு. இப்ப அதில் கண்டறிய முற்பட்டது இன்றைக்கு வெளிவந்திருக்க ஒரு புது புத்தகம் பதிற்று பத்துக்கு நான் எழுதிய உரையில. ஆக இந்த criminal the criminal tribes act of eighteen seventy one என்ற ஒன்று ஒரு சட்டம் போட்ட பிறகு இவங்க அனாவசியமாக ஊர்களில் சுற்றி தெரியக்கூடாது, இவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி வச்சிருவான். அப்போ ஆங்கிலேயர்கள் வந்த பிறகு இன்னும் இவனுடைய சுதந்திரமாக இயங்கிய அந்த தன்மை என்பது தடைபட்டுருச்சு. இந்த புலவ பாணர்களுடைய மரபு மெல்ல அழிவதற்கு மராட்டியர்கள் வருகை, நாயக்கர்களுடைய வருகை, ஆங்கிலேயர்களுடைய வருகை, இவர்கள் அவ்வப்போது ஆட்சியை நடத்திக் கொள்வதற்காக அவங்க போட்ட இதனால இவருடைய இயங்குதல் தளம் என்பது சுருங்கி, இவர்களுடைய இயங்குதல் தளம் என்பது தடைப்பட்டு இந்த பாணர்கள் மெல்ல ஒதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இந்த அது தனித்த ஒரு ஆய்வுக்கும் உரியது. அப்புறம் ஒரு ரெண்டு செய்தியை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன்.
பாணர் இவனுடைய குழுவினர்களை தான் துணங்கையரும் விரலியரும் சேர்ந்தே இருக்காங்க. பாணரோடு பானை இசைக்கிறான், துணங்கையர் ஆடுறா, பாணர் இசைக்கிறான், விரலியர் ஆடுறா. போர்க்களத்துல ஆடுறாள்ல பேய் மகளிர் பேய் மகளிர்னு நம்ம சங்க இலக்கியத்துல கலிங்குத்துப்புறம்லாம் சொல்றோம்ல, இது பாணனுடைய மரபுக்குள்ள பாணனுடைய உறவினர்கள்ல பாணர் கிளையினர் இல்லாம அவன் அடிக்கடி சொல்றது பாணர் கிளையினர் அப்படின்னு சொல்லுவான். இந்த பாணருடைய கிளையினர் யாருன்னா துணங்கையர். பாணனுடைய உறவினர்கள்ல ஒருத்தவங்க தான் விரலியர், பாணர், இந்த கண்ணுலர், வயிரியர், இந்த இந்த கலைஞர் பெருமக்கள்லாம் ஒன்னொன்னா இருக்காங்க. பொருணன் என்பவன் நடிகன், ஆடி பாடக்கூடியவன். கண்ணுலர் என்பவன் ஒரு இசைக்கருவி வசிக்கிறவன். வைரியர் என்பவன் ஒரு யானை இந்த இந்த கொம்பு இதுகளில் துவாரம் பாய்ச்சி அதில் ஊதுறது, இப்படியான அதை பற்றி விரிவு நிறையா இருக்குது. அந்த கட்டுரையில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இப்போ இந்த இந்த கலைஞர்கள் பற்றிய பதிவுகளோட பார்க்கும்போது இவங்கெல்லாம் ஒரு சேர்ந்த குழு குழுவாக இயங்கியிருக்காங்க. போர்ப்பாச போர்ப்பாசறையில் பேய் மகளிர் என்று சொல்லக்கூடியவர்கள் யாரு அப்படின்னா பாணர்களுடைய உறவினர்கள் தான். என்ன அங்கே வேலை அவங்களுக்கு? போரில் கை கால் இழந்து கிடக்கிறாங்கல்ல, இவர்களை தூக்குறவங்க இவங்க தான். பாணருடைய கிளையினரான பாணருடைய உறவினர்களான சுணங்கையரும் விரலியரும் ஆட்டம் ஆடுறவங்க மட்டுமல்ல, அவர்கள் மருத்துவச்சிகளாக இருந்திருக்கிறார்கள் அங்கே என்ற மாதிரியான பதிவுகளை எல்லாம் நான் அதில் வைத்து பாணர் குறித்த இந்த சமூகத்தை நீங்கள் ஏதோ இன்றைக்கு கலைஞர்களை ரொம்ப சமூக மதிப்பு குறைந்த அளவில் பார்க்கக்கூடிய பார்வை என்பது இன்றைக்கு வந்துவிட்டது அல்ல. அன்றைய சமூகத்துக்கு இவங்க தான் பாணர் சமூகத்தினுடைய கிளையினர் தான் அன்றைக்கு ஒரு வாழ்த்து பாட்டு பாடி சடங்கு செய்தால் மட்டும்தான் மன்னன் திருவோலக்கத்தை நடத்த முடியும். இவன் மன்னர் அவையில பாணன் பாடினால்தான் பாணன் வாழ்த்து பாட்டு பாடுவது என்பது ஒரு சடங்கு. இந்த சடங்கை இந்த பாணன் நிறைவேற்றினால்தான் மன்னனுடைய அவையே தொடங்கியிருக்கு என்பதான கருத்தியலை எல்லாம் இந்த இந்த கட்டுரையில நான் வைத்திருக்கிறேன். அதுபோல போர்க்களத்துல இந்த பாணர் இல்லை இல்லாம போர்க்களம் இயங்கலை. அப்ப பாணன் அங்கே பாணன் தனியா இயங்கலை, பாணன் விரலியோரோடும் துணங்கியரோடும் வைரியரோடும் இறங்கியிருக்காங்க. இவர்கள் எல்லாரும் அங்க மருத்துவச்சிகளாக இருந்திருக்காங்க, பிணங்களை அப்புறப்படுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். நீங்க பேய் மகளிர்னு லகுவாக குறித்தவர்களெல்லாம் நீங்க புறந்தள்ளி விட முடியாது. பாணர் சமூகத்தை இன்னும் ஆழ்ந்த சிந்தனைக்கு ஆய்வுக்குட்படுத்த வேண்டிய காலகட்டம் இது என்று சொல்லி அந்த சிந்தனையை தொடங்கி வைப்பதற்கு இந்த கட்டுரை அமையுமானால் வெற்றி பெற்றதாக நான் நம்புவேன். நன்றி, வணக்கம்.
இதற்கு ஒன்றுமில்லை. நீங்கள் எல்லோருமே இப்போ ரசித்திருப்பீர்கள். பல விஷயங்களை இங்கே நாம் ஒரே இடத்திலே சேகரிக்க முடியாது. ஆனால் அவர் எத்தனையோ விஷயங்களை நமக்கு கொடுத்து விட்டார். அதாவது கடைசி மகனாக கா பானை வந்து சாதாரணமாக வந்து அரசன் போல நம்ம மதிக்கிறது இல்லை. ஆனால் அவன் இல்லாமல் எதுவும் நடக்கிறது இல்லை.
ஆகையால ஒவ்வொருத்தரும் எந்த அளவுக்கு ஒவ்வொரு மகனும் முக்கியமானவன் தான் சொல்வார்கள். எல்லாமே எதுவுமே வேண்டாம் என்றில்லை, எல்லாமே வேண்டும், எல்லாமே தவிர்க்க முடியாத தேவையான ஒரு விஷயம்தான். அந்த பாணனை அவர்கள் மிகவும் அவனுடைய சிறப்பை மிக அழகாகவும் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். நீங்கள் இப்பொழுது அவரை ஏதேனும் க கேள்வி கேட்க விரும்பினால் கேட்கலாம். ஒரு ஐந்து நிமிடம் அதற்காக வைக்கலாம்.
ஐயா சொல்வதில் எல்லாமே சரிதான். ஆனால் எனக்குள் நான் படித்த சிலவற்றை ஒரே ஒரு வார்த்தைகள் கேட்கின்றேன். பரணர் என்பவரும் வாணர் என்பவரும் ஒன்றுதானா? அல்லது வாணர் வந்து வறுமையில் உழையும் பொழுது தாங்கள் வந்து உழன்று அதனால் பாடில் பரிசில் பெற்றவர்கள் பாணர்கள் என்று சொன்னார்கள் நான் படிக்கும் பொழுது. அப்பொழுது பன்னன் என்ற ஒரு மன்னனிடம் பன்னன் வீடு ஐமையோ சேய்மையோ அண்மையோ சேய்மையோ என்று கேட்டாராம். அப்பொழுது ஒருவர் சொன்னாராம், சோற்று உருண்டைகளை எடுத்துக்கொண்டு வரும் எந்த குழந்தைகள் வரிசையாக வருகின்றனவோ அந்த வீடுதான் பன்னனுடைய வீடு என்று அந்த பாணரிடம் கூறினார்களாம். ஆகவே பாணர்கள் வறுமையில் வாடியிருக்கிறார்கள் என்பது என்னுடைய கருத்து. அது சரியோ தவறோ என்று எனக்கு தெரியவில்லை ஐயா.
சரி சரி, அதனால் நல்ல கருத்து. பாணர் என்பவர் வேறு, பரணர் என்பவர் வே தனி ஒரு நூல் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் நாங்கள் வெளியிட்டிருக்கோம். அதை தயவுசெய்து அந்த புத்தகத்தை நீங்கள் எடுத்து படிங்க. இன்னொன்று, பாணர்கள் எத்திசை செலினும் அத்திசை சோரே அப்படிங்கிறான். இந்த பக்கம் சோறு இல்லைன்னா அந்த பக்கம் அப்படிங்கன்னா இவன் ஒரு நாடோடி சமூகமாக இருக்கான். பாணன் சேரி அப்படின்னு ஒன்று தனியாக பின்னால் ஏற்பட்டிருக்குது. பாணன் சேரி, பெரும்பான் சேரி அப்படின்லாம் பின்னால் நமக்கு பதிவுகள்லாம் இருக்குது. இவன் ஏங்கி கொண்டிருந்த சமூகம் ஒரு கட்டத்தில் ஒரு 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 காலம் வரைக்கும், இப்போ மழை காலம் இருக்குன்னு வைங்க, அவங்க வரைக்கும் ஏங்க முடியாது. அவங்க ஒரு இடத்துல ஒரு இந்த ஒரு ஒரு தனித்த ஒரு குடிசையில் அமைத்து கொண்டு அவங்க தங்கியிருந்திருக்காங்க. இன்னைக்கு திருக்குறுங்குடி அரிமளம் பத்மநாபனுக்கு அடிக்கடி போவார், முருகேசன் சார்லாம் தெரியும். ராமானுஜன் சார் அங்கே ஒரு ரீஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஒரு பு ஒரு புத்தாக்க தன்மையில் அந்த இழந்து போன அந்த கலை வடிவத்தை அன்றைக்கு திருக்குறுங்குடியில் அந்த வைணவ கோயிலில் ஒரு கலை நிகழ்ச்சி பண்ணுறாரு. அது என்ன சார் குரு அந்த வை கை கைசிக கை கைசிகம் கைசிகம்னு நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஊருக்கு பக்கத்தில் பனக்குடின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த பனக்குடி என்ற இந்த ஊரில் நான் போய் நான் சார் கூப்பிட்டு நான் போயிருந்தேன் ஒரு தடவை, முருகேசன் சாரோட தங்கியிருந்தேன். பனக்குடி அப்படின்னாங்க. அந்த ஊர் என்ன விசேஷம்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ரோமன் கத்தோலிக்க சர்ச் இருக்குல்லவா, அந்த கோ கோயில்கள், அந்த கோயில்கள் எல்லாத்துலேயுமே ஒரு ஆர்கன் இருக்கும், ஒரு இசைக்கருவி இருக்கும். இந்த இசைக்கருவியில் ஏதாவது கோளாறு ஏற்படுமானால் அதை செப்பம் செய்யக்கூடிய ஒரே இடம் அதுதான்.
அனைத்து கோயில் அந்த சர்ச்சுகளில் இருக்கக்கூடிய அந்த ஆர்கன் அல்லது அந்த இசைக்கருவி இருக்குல்லவா, அந்த இசைக்கருவியில் ஏதாவது கோளாறு ஏற்பட்டுச்சுன்னா அங்கே கொண்டு போய் அவங்க அந்த பணக்குடிக்காரவங்க தான் அதை ரிப்பேர் பண்ணக்கூடியவங்க, செப்பன் செய்யக்கூடியவங்க. இது.